பார்வையாளர்களே ஓரம் வண்டி
வண்டி எடுங்க
நம்பர் பிடிங்க சீக்கிரம்.
வண்டி முன்னாடி கொண்டு வா.
சீட்டு வாங்கினதுக்கு அப்புறம் தான் போகணும், அவசரப்படக்கூடாது. ஜோசப் பைலட் வண்டியில ஆளை பார்த்து இறக்கி விட்டு பன்னெண்டு வண்டி பன்னெண்டு வண்டி.
மாடு பார்வையாளர்களே ஓரம் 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 ஓரம். ஏங்கப்பா மாப்பிள்ளை பரிசர் உங்கள்ட்ட தான் வருது. மாப்பிள்ளை பரிசர் பத்திரம். முதலாவதாக வெள்ளூர் காளிதுணை தனி கொண்டான் கோட்டை ராஜா மூவனூர் கே சண்முகம் சேர்வை. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
ஓட்டுடா ஓட்டுடா.
போங்க சாமி, முன்னாடி போங்க போங்க. பழனி பாதயாத்திரை பால் கூட இருக்கு, அங்கிட்டு போங்க.
வீட்டுக்கு வேலை இல்லை. சிறிய மாடு சீட்டு கொடுக்க போறோம்.
முதலாவதாக வெள்ளூர் காளிதுணை தனிகொண்டான் கோட்டை ராஜா மூவனூர் கே சண்முகம் சேர்வை தங்கமகள் ஆதிரா. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ்.
தற்போது பந்தய விழாவினை துவக்கிவிட்டு மீண்டும் விழா மேடைக்கு வருகை கொண்டிருக்கிற முன்னணி மன்னன்
மாடு கவனா, மாடு வருது சைடுல கவனம். எஸ் we Pattanam S M S Umar. மூன்றாவதாக கலக்கமங்கலம்
அவர்கள் மீண்டும் இந்த இனிய விழாவினை கண்டுகளிக்க வருகை கொண்டிருக்கின்றார்கள்.
மேல்வாதி காத்தையா கோனார் நினைவில். மாடு மாடு சக்கரா சக்கரா. ஏ நேசமணி, இதுக்கு மேல சொல்லிட்டேன், நீ அடுத்த செட்டு மாடே ஓட்ட மாட்ட சொல்லிட்டேன். ஒரு அளவு இல்லையா? மாடு சக்கரம் இருந்தா என்ன பண்ணுவ கால? கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா.
கை விடாதீங்க. அது மாதிரி தான் அடிக்காத. ஆ அடி கொடுத்தா அடி கொடுக்காத நீ அப்புறம் கொடி வாங்கி தான் கரவணி தானே பண்ண. அது வரைக்கும் போயிடும்.
மீண்டும் இனிய விழாவினை சிறப்பித்து
முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவில் லீலாவதி மேல்வடை ராஜா மூவனூர் கே சண்முகம் சேர்வை அவர்களுடைய மாடு.
வழங்கி
மூன்றாவதாக திருக்குணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக Saravana driver S P Pattanam S M S Umar அவர்களுடைய மாடு. நான்காவதாக எட்டியப்படி வீரமணி ஆண்டவர் வல்லம்பகாரி டி ஆர் கே முத்தையா அவர்களுடைய மாடு. தற்பொழுது ஐந்தாவதாக Kalanivasal V K T travels Mahima Sri Kudathikadu Pattavaiyanar Nagarajambalam நினைவாக கார் போட்டுப்பா. ஆறாவதாக கோடாவில் காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார்.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் பன்னிரண்டு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. வீடியோ நல்லா தள்ளி வாங்கப்பா. மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவில் லீலாவதி வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brothers Ramanathan அவர்களுடைய மாள். இரண்டாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா அவர்களுடைய மாள். மூன்றாவதாக Kalanivasal V K T travel Ulavan tractor Mudachikkadu Pattava Ayyanar Nagaraj Ambalam நினைவாக மகிமா ஸ்ரீ அவர்களுடைய மாள்.
அப்படியே பொறுமையாக போங்க ப்ரோ, விட்டுருவோம் எல்லாத்தையும்.
நான்காவதாக கோராவயல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார் அவர்களுடைய மாள்.
ம்
ஐந்தாவதாக வெளியூர் காணிதுணை மணிகொண்டான் கோட்டை ராஜா மூவனூர் கே சண்முகம் சேர்வை அவர்களுடைய மாள். ஆறாவதாக பிடாரி
ம் அதான் குளிக்க வேணாம் பாத்துக்க.
எதிர்வருகின்ற மூணாம் தேதி பொற்காட்டில மாபெரும் மாட்டு வண்டி இளைஞர் பந்தயம். எல்லாரும் தவறாம கலந்துக்கிட்டு பரிசு முப்பதாயிரத்தி பதினைந்து கார் போட்டும். சொன்னா கேளுங்க, நல்லா தள்ளி வாங்க. மீண்டும் முதலாவதாக வேல்வரை ஐந்து காளியம்மன் துணை ஆர் கே எம் ராமநாதன் கலக்க மங்கள மேல்வாதி ஐயனார் நினைவு நீலாவதி.
போடு போடு.
இரண்டாவதாக Kalanivasal V K T travel Ulavan tractor Pazhayanagaram Mahima Sri. மூன்றாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் மாவடு குறிச்சி புதுக்கோட்டையார் ரங்கசாமி கோனார் நினைவாக. நான்காவதாக எட்டியத்தனி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா அவர்களுடைய மகன். ஐந்தாவதாக கோராவையில் காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். என்ன பண்றியா?
வணக்கம் டேய்.
ஜீப்பு போட்டும்னானே, ஜீப்பு போட்டும்னே.
ஓடு வழக்கு ரோடு பாத்துக்க.
ரொம்ப மோசம்.
ரைட்ல ஓடி போயிடலாமா?
கொடி எங்கன்னு சொல்லிட்டு திருப்பலாம்.
ஏய் வளர்த்துலோடு
இங்க வா, அங்க இருந்து கையே காட்டு. இங்க சொல்லிடு, அண்ணன் சொல்லு. வண்டி திருப்புறதுக்கு இடம் சொல்லுங்க. மீண்டும் முதலாவதாக கலக்க மங்கலம்
கொஞ்சம் ஏற்றி லைட்டாக. ஆ அப்படியே இருங்க.
மேல்வாதி ஐயனார் தாத்தையா கோனார் நினைவில் ஏழ்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஆர் கே எம் ராமநாதன். இரண்டாவதாக கழனிவாசல்
போங்க போங்க, விட்டுருங்க, விட்டுருவோமா?
என்ன விட்டுருமா?
ஆ
V K T travels Uzhavan tractor Mudachikkadu Pattava Ayyanar துணை நாகராஜ் அம்பலம் நினைவாக கோட்டையார் ரங்கசாமி கோனார் நினைவாக.
அது அது அந்த சைடு.
ஐந்தாவதாக கூடாவையங்காடு சித்தி விநாயகர்.
போன கொடி கவனமா வந்துக்க. தூக்கி ஓடிக்கிட்ட தூக்கி ஓடிக்கிட்டது.
ம் ஆஹா
அதனால தான் நான் ஓட்டி என்ன ஓட்டிருக்கேன்.
சரி போயிருங்க போயிருங்க. வந்துடுச்சு கொடி வந்துடுச்சு. ஆ ஆ போயிருங்க போங்க.
திரும்ப திரும்ப
கொடி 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 மாநில.
ஏறி போயிருங்க போயிருங்க முன்னாடி போயிருங்க.
ஓடிட்டு போ. ஆள் இல்லையா?
ம் சுற்றி சுற்றி நிப்பாட்டிடுங்க.
வந்துருவான்.
ரைட்டு பின்னாடி திருப்பி நிப்பாட்டுங்க.
போதுங்க, பார்த்து வெயிட் பண்ணுங்க. இருக்காங்க. போடா ரைட்டு கல்யாணம் பண்றாத. உள்ளதி போறா. அத புரளி அது இல்ல, அது நம்மள விட்டு அதுவா புரியல.
பார்த்து பொறுமையா பொறுமையா. ம்
போவா
ஆ
ஒரு வேலை போவா போவா.
ஆ அப்படியே போவோம் அப்படியே போவோம். ஆ ம் ஓகே போங்க. அப்படியே போடும் ப்ரோ. ஆ ம் போங்க. ம் போங்க.
வருமானே
ஒரு ஆ போங்க.
போவா எப்படி மாடு போயிட்டு அவ்வளோதான்.
ஆ போங்க. ம் போங்க.
ராமநாதன் கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி கார்கோட்டு. இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரியம்மன் மாவடுகுறிச்சி புதுக்கோட்டையார் ரங்கசாமி கோனார் நினைவாக. மூன்றாவதாக மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் துணை Kalanivasal V K T travel Uzhavan tractor Mudanjikkadu Pattu Ayyanar Nagaraj Ambalam நினைவாக. நான்காவதாக சூறாவயல் காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். பசு கிடக்கு சாரதியில் கவனம். கார் போட்டு பைக் வா பைக் வா பைக் வா. மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஆர் கே எம் பிரதர் ராமநாதன் அவர்களுடைய மார்.
வரதுக்கால போயிடுற
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கமலேஷ்.
இல்லைங்க. வரத்து மாட்டில் மாடு ஒரு கூட ஓட்டிக்கலாம்.
இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் மாவடுகுறிச்சி புதுக்கோட்டையார் ரங்கசாமி கோனார் நினைவாக. ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் விக்ராந்த். மூன்றாவதாக Kalanivasal V K T travel Uzhavan tractor Mudanjikkadu Nagaraj Ambalam நினைவாக.
மாடு என்னது அதுக்கு வந்தா முன்னாடி யாரும்
ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா பாலா. நான்காவதாக கோடாவயல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் முத்துகிருஷ்ண கோனார்.
நின்றுங்க. கம்பு கம்பு கட்டி நின்று பூரா நின்றான்.
ஒன்னு ரெண்டு மூணு மாடு தனியா. பைக்கு ஏயா அந்த ஏயா உங்களோட பேட்டரி எல்லாம் கருகி போ தொலைய.
தம்பி விடுங்க, தம்பிக்கிட்ட தம்பி விடுங்க, தம்பிக்கிட்ட மாடுதான்
ஏன் அந்த அட்டுழியம் பண்ணி தொலைறிய? போகவும் மாட்டேங்கிறிய, வரவும் மாட்டேங்கிறிய.
வாகன பங்காளிட்ட வாழாட.
இதுல லவ் பண்ற எவன் முன்னாடி இருக்கா எல்லாம் ஓடுதா இல்லையான்னு பாரு. நாசமா தானே போக போறிய. மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் நீலாவதி.
வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஆர் கே எம் பிரதர். இரண்டாவதாக பிட்டாரிகாடு பிட்டாரி அம்மன் மாவடு குறிச்சி புதுக்கோட்டையார் ரங்கசாமி கோனார் நினைவாக. மூன்றாவதாக Kalanivasal V K T travels Uzhavan rider. Car போட்டு கார் போட்டு கார் போட்டு பைக் வா பைக் வா. பாரு இன்னைக்கு அந்த வேல்வர பூரணி உங்களை குத்துதா இல்லையான்னு.
போய் பாரு இப்ப ரொம்ப பயமா இருக்கு பயங்கரமா.
ம்.
என்னதுடா
மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம்
நம்பர் ஒன்னு
மேல்பாதி ஐயனார் நீலாவதி.
கோனார் நினைவாக ஆறு கோபிகிருஷ்ணன் திருப்பரலை காடு.
வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஆர் கே எம் பிரதர் ராமநாதன்.
பின்னாடி பின்னாடி வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இருங்க. எட்டு
இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரியம்மன் மாவட்ட குறிச்சி புதுக்கோட்டையார் ரங்கசாமி கோனார் நினைவாக. சபா மாடு வண்டியில் ஏறிங்க.
இருபத்தி நாலு
தற்பொழுது மூன்றாவதாக கழனிவாசல் வி கே டி டிராவல்
பள்ளத்தி விடுதி
Mudichikadu பெட்ட ஐயனார் துணை நாகராஜ் அம்பலம் நினைவாக.
பூரா நின்றப்ப
நான்காவதாக கோராவயல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். மூணு மாடு தனியா, நாலாவது மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் லீலாவதி. வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஆர் கே எம் பிரதர் Ramanathan அவர்களுடைய மாடு.
பதினாலு முதச்செட்டு
இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரியம்மன் மாவடு குறிச்சி புதுக்கோட்டையார் ரங்கசாமி கோனார் நினைவாக.
பார்வையாளர்
மூன்றாவதாக Kalanivasal V K T travel Sulavan tractor Mudichikadu Pattavaiyanar துணை நாகராஜம்பலம் நினைவாக.
அருள்நிதி வழக்கறிஞர் அவர்களையும்
ஆனா அவனை புடிச்சு எங்கயா நிப்பாட்டுங்க, எங்கேயா லட்சுமணன்.
நம்பர் பதினொன்று தேவராஜ நாட்டார்.
மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி வேல்வரை R K M brothers Ramanathan அவர்களுடைய மாடு.
நம்பர் ரெண்டு அறந்தாங்கி ஆர் ஜெயபாலரியா. அந்த நாலு மாடு கரெக்டா வீடியோ.
முதமாடு கலக்கமங்கலம் வேல்வரை, இரண்டாவதாக பிடாரிகாடு மாவட்ட குறிச்சி, மூன்றாவதாக கழனிவாசல் கோட்டம்.
நாலு பேர் கண்டாருங்க.
முதமாடு கலக்கமங்கலம்,
யாராரு பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் மாடு, செகண்ட் மாடு, தேர்டு, ஃபோர்த்து கொடி வாங்குறது கரெக்டா இருக்கணும்.
முதமாடு கலக்கமங்கலம் வேல்வரை.
பார்வையாளர்களே ஓரம் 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 ஓரம்.
அண்ணே வளத்து பூரணி பாயும் தள்ளிக்கிறங்க. கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. முதலாவதாக கலக்கமங்கலம் வேல்வரை, இரண்டாவதாக பிடாரிகாடு மாவட்ட குறிச்சி, மூன்றாவதாக கழனிவாசல். முதமாடு கலக்கமங்கலம் வேல்வரை, முதமாடு கலக்கமங்கலம் வேல்வரை. மாடு பாயும், மாடு பாயும் தள்ளுங்க, மாடு பாயும் தள்ளுங்க.
ஓரம் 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 ஓரம். ஓட ஓட ஓட.
மாடு ஓட
வெள்ளை வந்தாச்சு, வெள்ளை வெள்ளை வந்தாச்சு.
கார் ஓட.
ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ஃபோர்த். மூணு வண்டி இருக்கு, கரெக்டா மாடு வந்தாச்சு, மாடு வந்தாச்சு.
முத்தங்காடு நினைவாக காகிரா நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் பதினெட்டாம் படி கருப்பருதுணை ஆண்டவன் கோயில் அபிநந்தன் குன்னக்காடு கே ஆர் எஸ் அம்பாள் விகார்.
ஓரம் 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 ஓரம்.
ஒரு மணி நேரம் சாமி கும்பிடுறாங்க ஐயா. நம்பர் ஒன்பது முதல் செட்டு கும்பிட்டு எடுத்துவிடாங்க.
ஏ மாட்டு வண்டி வருதுப்பா, ஓரம் ஓரம் ஓரம்.
தென்னங்குடி கோக்கத்தை.